Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மகன்யாஸ் வந்திருக்கோம். நம்ம மகன்யாஸ் விளக்கத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ இங்கே நம்ம டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வெரைட்டிஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிராண்ட் ஒர்க் சாரீ வெரைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரேட் ஐயாயிரம் ரூபா ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் தாங்க. நல்லா கிராண்டாக ஒர்க் இருக்கும். சாரியோட வியூ பாருங்கள். இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு கிராண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நெட்டட் பேட்டர்ன் மாதிரி ஒரு டிஷ்யூ, லைட் வெயிட் டிஷ்யூங்க. மொட மொட நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ வாங்க அந்த கலர் வந்து முந்தான நல்லா கிராண்டாக இருக்குது பாருங்கள். ஓகே, சாரீ ஃபுல்லாமே நல்லா கிராண்டாக இருக்குது. நீங்கள் ஃபங்க்ஷன் வேறு தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ ஒரு கல்யாண பொண்ணு வியர் பண்ணுற மாதிரி நல்லா கிராண்ட்னஸோடு இருக்குது. ஃபைவ் தௌசண்டில் நம்ம மகன்யாஸில் கொண்டு வந்திருக்காங்க அந்த வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ்லாம். ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. ஓகே, ஸோ கைக்கு உடம்புக்கெலாம் முதுகுக்கெலாம் வந்து ரொம்ப கிராண்டாக இருக்குது. அதிலே அடுத்து கலர்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நீட்டாக நம்ம கட்டணும் அப்படின்னா நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். டிரான்ஸ்பரன்சி இருக்கும். ஆனால் லைட் வெயிட்டில் உங்களுக்கு வந்து இந்த டிஷ்யூ வெரைட்டி கொண்டு வந்திருக்காங்க. நல்லா கிராண்டாக ஒர்க் இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு அந்தளவு ஓவர் வெயிட்டாக தெரியாது இந்த கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும். இதுதான் blouse. Okay,
இது லைட்டாகவே சும்மா ஓப்பன் பண்ணி.
ah okay ah okay so ரொம்ப அழகான ஒரு தேன் கலர் வந்து முந்தான நல்லா கிராண்டாக இருக்குது பாருங்கள். அந்த சாரீ ஃபைவ் தௌசண்ட்க்கு வந்து ரொம்பவே வேர்த்தான ஒரு கலெக்ஷன்னே சொல்லலாம். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்துடுது. லைட்டாக மட்டும் ஓப்பன் பண்ணுங்கக்கா, ஃபுல்லாக வேணாம். ம் ஓகே. ஸோ ஃபுல்லாமே நல்லா கிராண்டான ஒரு பாட்டம் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து கிராண்ட் ஒர்க்கில் வந்துடுது இந்த கலெக்ஷன். ஸோ முதுகுக்கு கைக்கு எல்லாமே நல்லா கிராண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ லைட் வெயிட்டாக இருக்குது. எம்ப்ராய்டரி கொடுத்து அதுக்கு மேலே ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்சு நல்லா கிராண்டான லுக்கில் இருக்குது இந்த கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம செமையான ஒரு சூப்பர் ஒரு variety of saree collection, grand work varieties நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி டெய்லி ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ் புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.